உனக்கு நீயே ஏதோ பேசிக்கிட்ட மாதிரி இருந்துச்சே, அது என்னன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல ஹாசினி, நான் ஏதோ உளறிட்டு இருந்தேன். அதை நீ கேட்டு உன்னை நீயே குழப்பிக்காத, புரியுதா? அதெல்லாம் சும்மாதான், சரியா? நான் உன்னை லவ் பண்ணதெல்லாம் உண்மைதான் ஹாசினி. அதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்குலாம் இல்ல ஹாசினி. நான் உனக்கு பொருத்தமான ஆளா இருக்க மாட்டேன்னு தான். என்ன மன்னிச்சிரு ஹாசினி. நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
எனக்கு தெரியும் தடிமாடு.
உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு உங்க அப்பா சொன்னதால தான்.
அந்த வாழ்க்கை தான் வேணும்னு நான் எதுவும் சொன்னேனா?